வணக்கம். PGTRB மற்றும் TNPSC Tamil eligibility test, அதுக்காக எடுக்கப்பட்ட நோட்ஸு தான் உங்களுக்கு நான் ப்ரெசென்ட் பண்ண போகிறேன். ஏற்கனவே வந்துட்டு யூனிட்டு 1 அண்ட் 2 ஃபுல்லாக கொடுத்துருக்கேன். இதில் யூனிட் 2வில் வரக்கூடிய துணைப்பாட பகுதி தான் சொல்கிறேன். புயலிலே ஒரு தோணி அப்படின்ற ஒரு கதை தான் இது. வந்து யார் எழுதியிருக்கா அப்படின்னா பா சிங்காரம் அப்படின்ற ஒரு எழுத்தாளர் எழுதியிருக்காங்க. 1920இல் பிறந்து 1997இல் இறந்துருக்காரு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கதை. அந்த கதையில் வந்து பார்த்திங்கன்னா சில வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. அது சம்மந்தமாக கேள்வி கேட்கலாம், அதுக்கு தான் கொடுத்துருக்கு. கப்பித்தான் அப்படின்னா என்னென்னா தலைமை மாலுமி, இங்கிலீஷில் கேப்டன் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுதான். தொங்கான், தொங்கான் அப்படின்னா கப்பல் அப்படின்றது அர்த்தம். அதாவது இந்த வார்த்தையை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தொங்கான் என்றால் என்ன, இல்லை தொங்கான் அப்படின்னு சொல்லி 4 ஆப்ஷன்ஸ் கொடுப்பாங்க. அதில் வந்து நம்ம கப்பல் அப்படின்ற அந்த வார்த்தையை வந்து நம்ம கரெக்டாக பார்த்து எழுதிடணும். வட இந்திய பெருங்கடலில் உருவாகும் புயல்களுக்கு பெயர் வைக்கும் நடைமுறை 2000 ஆண்டில் தொடங்கியது. பாருங்கள், 2000, அதாவது 2000 வருஷம், அந்த வருஷத்துலேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா வட இந்திய பெருங்கடலில் உருவாகும் புயல்களுக்கு பேர் வைக்கும் நடைமுறை வந்து தொடங்கப்பட்டிருக்கு. புதுதில்லியில் உள்ள உலக வானிலை அமைப்பின் மண்டல சிறப்பு வானிலை ஆய்வு மையம் 2004 செப்டம்பரில் இருந்து புயல்களுக்கு பெயர் வைக்க 64 பெயர்களை பட்டியலிட்டது. நல்லா பார்த்துக்கோங்க. டெல்லியில் இருக்கக்கூடிய உலக வானிலை அமைப்பின் மண்டல சிறப்பு வானிலை ஆய்வு மையம் 2004 செப்டம்பரில் இருந்து புயல்களுக்கு பெயர் வைக்க 64 பெயர்களை பட்டியலிட்டிருக்கு. வங்கதேசம், இந்தியா, மாலத்தீவுகள், மியான்மர், ஓமன், பாகிஸ்தான், இலங்கை, தாய்லாந்து ஆகிய நாடுகள் இந்த பேர்களை ஃபுல்லாக வழங்கியிருக்கு. இந்த 64 பேர் வழங்குற நாடுகள் இதுதான். இதில் இந்தியா கொடுத்து ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட பெயர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அக்னி, ஆகாஷ், பிஜ்லி, ஜல். ஜல் அப்படின்னா என்னென்னா 4 பூதங்கள் அப்படின்றது அர்த்தம். கடைசியாக லெகர், அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அலை அப்படின்ற ஒரு இது இருக்குது. இன்னும் வரவிருப்பவை மேக், சாகர், வாயு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய புயலுக்கு இந்த மாதிரி பேர் வந்து வைப்பாங்க. கஜா புயல், அது தமிழ்நாடு பெரிய அளவுக்கு தாக்கம் ஏற்படுத்தப்பட்ட புயல். அந்த கஜா புயலின் பெயர் வந்து யார் கொடுத்துருக்கா அப்படின்னா இலங்கை நாடு தான் தந்திருக்கு. அடுத்து வந்த பெய்ட்டி புயல் வந்து பார்த்திங்க அப்படின்னா தாய்லாந்து வந்து அந்த பேரை வந்து ப்ரெஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, அதாவது கொடுத்துருக்காங்க. வங்கக்கடலில் வீசும் புயலும் அமெரிக்காவை, ஜப்பானை, சீனாவை தாக்கும் புயல்களும் இடம்புரி புயல்கள் அப்படின்றதுக்கு சொல்லுவாங்க.
இடம்புரி புயல்கள். ஆஸ்திரேலியாவின் கிழக்கு கரை, ஹவாய் தீவுகளை தாக்கும் புயல்கள் வலம்புரி புயல்கள். பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த கணித வல்லுநர் காஸ்பார்ட் குஸ்டவ் கொரியாலிஸ் இந்த விளைவை 1835இல் கண்டுபிடித்தார். புயலின் இந்த இருவகை சுழற்சிக்கு கொரியாலிஸ் விளைவு என்று பெயர். அதே மாதிரி இதில் பிலவான் அப்படின்ற ஒரு இது கொடுத்துருப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இந்தோனேசியாவில் இருக்கக்கூடிய ஒரு இடம். புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினம் வந்து பார்த்திங்க, புதினம் அப்படின்னாலே நாவல். புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினம் புயலிலே ஒரு தோணி. இதை நூல் ஆசிரியர் யாரும் பார்த்தீங்க அப்படின்னா ப. சிங்காரம். 1920இல் பிறந்து 1997இல் இறந்துட்டாங்க. இதை முன்னாலே நான் வந்து கொடுத்துருக்கேன். இந்தோனேசியாவில் இருந்தபோது தென் கிழக்காசிய போர் மூண்டது. அந்த சூழலில் மலேசியா, இந்தோனேசியா பகுதிகளில் நிகழ்வதாக உள்ள கற்பனை படைப்பு இப்புதினம். அதில் கடற்கூத்து என்னும் அத்தியாயத்தின் சுருக்கப்பட்ட பகுதி தான் வந்து பார்த்திங்கன்னா இதில் பாடமாக இருக்குது. அதாவது நம்மளுக்கு எப்படி கேட்குவாங்க அப்படின்னா, இதில் எந்த அத்தியாயத்தின் சுருக்கப்பட்ட பகுதி நம்மளுக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு கூட கேட்கலாம். கடற்கூத்து அப்படின்ற ஞாபகம் வச்சுக்கோங்க. பா. சிங்காரம் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்கலாம். பா. சிங்காரம் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியை சேர்ந்தவர். வேலைக்காக இந்தோனேசியா சென்றார். மீண்டும் இந்தியா வந்து தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றினார். இவர் அன்றைய சூழலில் அவருடைய சேமிப்பான 7.5 லட்சம் ரூபாவை மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்காக வழங்கினார். முன் தோன்றிய மூத்த குடி அப்படின்ற ஒரு லைனில் பல் பல பலவின் பயங்கெழு அப்படின்ற ஒரு பயங்கெழு கொல்லி அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குது. அதில் கொல்லி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொல்லிமலையை குறிக்குது. இந்த வரி எதுலேருந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அகநானூறுலேருந்து எடுக்கப்பட்டிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா யூனிட் 2ல், அதாவது துணைப்பாட பகுதியில் இருக்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸ் மட்டும் நான் வந்து கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் குறை இருந்தால் சொல்லுங்கள். அதை வந்து நம்ம திரும்ப அடுத்த வீடியோவில் வந்து அதை மாற்றிக்கலாம். Thank you.